மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் மாணவ செல்வங்களே. இலகுவாக விரைவாக அதே நேரத்தில் மலிந்த கூலிகளை, போக்குவரத்து கூலிகளையோ ஏனைய கூலிகளையோ கொடுத்து பெறக்கூடியதாக இருக்கும். இது இன்றைக்கு நாடுகள் பூராகவும் இலங்கை அரசு மேற்கொண்டு வருவதை பார்க்கலாம். இதே நேரத்தில் தனியாரும் அரசுக்கு போட்டியாக இவ்வாறான வசதிகளை மேம்படுத்துவதை நாங்கள் பார்க்கலாம். எனவே என்ன நடக்கும், இதனால ஒட்டுமொத்தமாக இந்த பிரதேசங்கள் மேம்பாடு அடையும் அல்லது முன்னேற்றம் அடையும். இதன் மூலம் நாடு அபிவிருத்தியை இட்டுச் செல்லப்படும். இன்றைக்கு நீங்கள் கொழும்பு பகுதியில் மாநகரங்களை பார்த்தீங்க, மெக்கா சிட்டி பகுதியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பொது சேவைகளை வழங்குற கட்டடங்களுக்கு பக்கத்தில் இன்றைக்கு பல அடுக்கு மாடிகள் கொண்ட இந்த பல்வேறு வசதிகளை வழங்கக்கூடிய இன்றைக்கு கட்டிட தொகுதியெல்லாம் அமைக்கப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். என்ன வீட்டு தொகுதிகள், உறைவிட தொகுதிகள், அல்ல கொஸ்டல் வசதிகள், அல்லது பொழுதுபோக்கு சேவைகள், அல்லது ஏனைய மெகா ஃபுட் சிட்டிகள், என்ன மற்றது போக்குவரத்து நிலையங்கள், என்ன ரவுண்டு போட்டுகள், போக்குவரத்து நிலையங்கள், என்ன இது எல்லாம் கட்டி கொடுக்கப்பட்டு வருகின்றது. இப்போ கல்வி நிலையமாக இருந்தால் இல்லை கொட்டல் இருக்கிற இடங்க அங்கே வைத்தியசாலை வரும். வைத்தியசாலை இருந்தால் ஏனைய வசதிகள் அங்கே கட்டி கொடுத்தால், உருவாக்கி கொடுத்தால். இப்போ விளங்குதா பிள்ளைகள்? அப்போ இந்த நடவடிக்கைகள் மூலமாக பிரதேசமும் முன்னேறுகின்றது, ஒட்டுமொத்தமாக நாடும் வளர்ச்சி அடைகின்றது. இது விளங்குதா? ஓகே. அடுத்த நிகழ்வாக என்ன? உள்ளூர் நிர்வாக கட்டமைப்புகளில் மாற்றங்களை ஏற்படுத்துதல். உள்ளூர் நிர்வாக கட்டமைப்பு ஒரு வேலைகளை ஒழுங்காக கொண்டு செல்வதற்கு ஒழுங்காக நிர்வாக பிரிவுகள் இலங்கையிலேயோ ஏனைய நாடுகளிலோ அமைக்கப்பட்டிருக்கின்றன. அடிமட்டமாக கீழே இருந்து நாங்கள் மேலே வரையும் நாங்கள் பார்க்கலாம். உங்களுடைய நிர்வாக பிரிவுகள் எவ்வாறு பிரிக்கப்பட்டிருக்கிறது நான் முன்னுக்கே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். என்ன கிராமம், கிராம சேவையாளர் பிரிவுகள், அடுத்தது நகரம், மாநகரம் என்று போகும்போது இந்த கிராமம், கிராம சேவை பிரிவுகள், அந்த கிராமங்கள்லாம் ஒன்றிணைந்து பிரதேசங்கள், என்ன உதவி அரசாங்க அதிபர் பிரிவுகள், உதவி அரசாங்க அதிபர் பிரிவுகள் இன்றைக்கு பிரதேச செயலகங்கள், உதவி அரசாங்க அதிபர் பிரிவு என்று சொல்லாமல் பிரதேச செயலகங்கள், பல்வேறு கிராமங்கள் ஒன்றிணைந்து பிரதேச செயலகங்கள். அந்த பிரதேச செயலகங்கள் எல்லாம் ஒன்றிணைந்து அது என்ன செய்யும்? மாவட்டமாகும்.
மாவட்டங்கள் எல்லாம் ஒன்றிணைந்து மாகாணங்களாகும். மாகாணங்கள் எல்லாம் ஒன்றிணைந்து தேசியம் அல்லது நாடாக மாறும். ஆகவே இந்த நிர்வாக கட்டமைப்பின் அடிப்படையில் அவற்றை செயற்படுத்துவதற்கு, ஒழுங்காக இயங்குவதற்காக என்ன நடக்கின்றது? இவ்வாறு பிரிக்கப்பட்டிருக்கிறது. என்ன? நகர கிராம சபை, நகர சபை, பிரதேச சபை, கிராம சபை, பிரதேச சபை, அதுக்கடுத்த நகர சபை, மாநகர சபை என்ன, அதுக்கு அடுத்ததாக மெகா சிட்டி எனப்படுகின்ற பாரிய நகர அபிவிருத்தி திட்டங்களின் அடிப்படையில் இந்த நிர்வாக பிரிவுகளை அமைத்து அதுக்கான இந்த சேவைகளை வழங்கி இந்த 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 நிறுவனங்கள் ஊடாக பல்வேறு சேவைகளையும் வழங்கி நீங்கள் பார்க்கலாம், பல்வேறு சேவைகள் வழங்கப்படுகின்றன. கிராமம், நகரம், மாநகரம் என்ன என்ற அடிப்படையில் பல்வேறு சேவைகளும் இந்த நிறுவனங்களூடாக திணைக்களங்களூடாகவே. எனவே அந்த திணைக்களங்களையும் நவீனமயப்படுத்துதல் அல்லது மேம்படுத்துதல், அங்கு பணியாற்றுபவர்களுக்கும் பல்வேறு வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தல், அதே நேரத்தில் அவருடைய சம்பளங்களை உயர்த்துதல், அவருடைய வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தல் என போன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அப்ப கிராம, நகர, மாநகர இந்த திணைக்களங்கள் மூலமாக ஒன்று மக்களுக்கு சேவை வழங்குவது மட்டுமின்றி மக்களுக்கு நல்ல தரமான இலகுவான சேவைகளை வழங்குவது மட்டுமின்றி அங்கு பணியாற்றுகிறவர்களுக்கு பல்வேறு வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தல், போக்குவரத்து வசதிகளாக இருக்கலாம், சீசன் பருவகால சீட்டுக்களை வழங்குதல், போக்குவரத்து அல்லது குறைந்த விலையில் அரசு போக்குவரத்து திணைக்களங்களை இடம்பெறச் செய்தல், அடுத்தது வந்து அவர்களுக்கான இருப்பிட வசதிகள் கட்டிட என உறைவிட தொகுதியில் அமைத்து கொடுத்தல் என, அடுத்தது அவர்களுக்கான பூட் சிட்டி, மெகா சிட்டி அவற்றை நிறுவி மலிந்த விலையில் அவர்களுக்கு அல்லது தரமான பொருட்களை வழங்கச் செய்தல் என இப்படியாக அவருடைய உரிமைகளை அவருடைய சலுகைகளை அரசு செய்து வருகின்றது. இதே நேரத்தில் பணியாற்ற மட்டுமின்றி அங்கிருக்கின்ற கட்டிடங்களை நவீனமயப்படுத்தி வருகின்றது. அங்கு அமைக்கப்பட்டுள்ள கட்டிடங்கள் நவீன வசதியில் அடங்கியதாக நவீன தொழில்நுட்பங்களை கொண்டதாகவும் அமைக்கப்பட்டு வருகின்றன. நீங்கள் பார்க்கலாமே, இன்றைக்கு பழைய கட்டிடங்கள் அகற்றப்பட்டோ அல்லது இடிக்கப்பட்டோ அங்கே புதிய கட்டடம், வைத்தியசாலையாக இருக்கலாம், ஏனைய இந்த அரசு நிறுவனங்களாக இருக்க திணைக்களங்களாக இருக்கலாம். இன்றைக்கு எல்லாமே புதுசு நவீனமயப்படுத்தப்பட்டவை, நவீன தொழில்நுட்பம் உடையவை. இன்றைக்கெல்லாம் லிஃப்ட் வசதிகள் எல்லாம் இன்றைக்கு அதிகமாக வந்து விட்டது. நீங்கள் பார்க்கலாம், எல்லா இடங்களையும் கூடுதலாக லிஃப்ட் வசதிகள், படிகள் ஏறி இறங்க தேவையில்லை என நேரத்தை மிச்சப்படுத்துகின்ற இந்த லிஃப்ட் வசதிகள் மற்றும் ஏனைய வசதிகள் எல்லாம் இன்றைக்கு நவீன கட்டட தொகுதியில் அமைக்கப்பட. அப்போ நீங்கள் பார்க்கலாம், இந்த மக்களுக்கு எல்லாம் சேவைகளை வழங்கக்கூடியதாக, அது துரித சேவைகள், தரமான சேவைகள் என இலகுவாக வழங்கக்கூடியதாகவும் சில நேரத்தில் இலவசமாக வழங்கக்கூடியதான இந்த கட்டட தொகுதிகளும் அங்கு பணியாற்றுகின்றவர்களுடைய நலன்களை கவனிக்கக்கூடிய வசதிகளும் என மற்றது இதன் மூலம் கட்டிடங்கள், சேவைகள், அங்கு பணியாற்றுவோர் என்பவருடைய சகல நலன்களும் கவனிக்கப்பட்டு இன்றைக்கு வரப்படுவதனால் இதன் மூலமாக அப்பிரதேசங்களும் நாடுகளும் முன்னேற்றம் அடையும். இன்றைக்கு அது நடத்தப்பட்டு வருகின்றது. அடுத்து இறுதியாக நாங்கள் பார்ப்பது கழிவு முகாமைத்துவ நிகழ்ச்சி திட்டங்களை நடைமுறைப்படுத்து. இது மிக முக்கியமானது பிள்ளைகள், இது நாங்கள் கைவிட முடியாது. ஏனென்றால் இந்த கழிவுனால்தான் கழிவை அகற்றுகின்ற இன்றைய பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அது கிராமங்களாக இருந்தானே, மாநகரங்களாக இருந்தானே, இன்றைக்கு நாடுகளாக இருந்தானே, கழிவுப் பொருட்களை உரிய முறையில் அகற்றுவது என இன்றைக்கு எல்லோரும் கழிவுப் பொருட்களை நீங்கள் கிராமம் தனிநபர் ஒவ்வொருவரும் உணராதபடியினால்தான் இன்றைக்கு பல்வேறு சூழல் மாசடைதல் பிரச்சனைகளும் இன்றைக்கு காலநிலை மாற்றங்களுக்கும் இந்த கழிவுப் பொருட்கள் முறையாக அகற்றப்படாததான் காரணம். இந்த நீங்கள் ஓசோன் மண்டலம் பாதிப்படைவதும் பச்சை வெட்டு விளைவுகள் ஏற்படுத்தப்படுவதும் இதனால் வளிமண்டலத்தில் வெப்பம் அதிகரித்து நச்சு காற்றுக்கள் எல்லாம் மீண்டும் புவியை வந்து அடைவதும் இந்த கழிவுப் பொருட்களை நாங்கள் முகாமைத்துவம் செய்து உரிய முறையில் அகற்றாததான் காரணம். உதாரணமாக நீங்கள் பார்க்கலாம், நச்சு வாயுக்களை வெளியிடுகின்ற இந்த பல்வேறு ஒரு கைத்தொழில் பொருட்களாக இருக்கலாம், அல்லது நாளாந்தம் நாங்கள் பயன்படுத்துகின்ற கையாளுகின்ற இந்த பொருட்கள் எஞ்சுகின்ற கழிவுப் பொருட்களாக இருக்கலாம். இந்த மேதேன் வாயுவை அதிகமாக வெளியிடுகின்ற கழிவுப் பொருட்களாக இந்த மிருக எச்சங்கள், சாணங்கள், மாட்டு சாணங்கள் இடம்பெறுகின்ற அதிலிருந்து குப்பை கூலங்கள்ல இருந்து இந்த மீதேன் வாயு எனப்படும் நச்சு இந்த வாயுக்கள் எல்லாம் அதிக அளவில் வெளியேற்றப்படுவதாக அறியப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் குப்பை கூலங்களை அகற்றும் போது அதை நாங்கள் கொட்டும் போது துர்நாற்றம் மட்டும் ஏற்பது இல்லை, துர்நாற்றங்கள் மட்டுமல்ல, அதிலிருந்து வெளியேறுகின்ற நச்சு ரசாயன வாயுக்கள் என்ன அது நிலத்துக்குள்ளே கொட்டப்படுவதனால், வெளியிடங்களை கொட்டப்படுவதனால அது வெப்ப அதிகரிப்பு, அழுகிற ஒரு பக்கம், துர்நாற்றம் ஒரு பக்கம், நச்சு வாயுக்கள் வெளியேற்றப்படுகின்றன. அவை இந்த பச்சை வெட்டு விளைவின் மூலம் இந்த வளிமண்டலத்தை இன்னமும் வெப்பம் அதிகரிக்க கொண்டு நச்சு வாயுக்கள் மீண்டும் புவி வந்தடைகின்ற கதிர்வீச்சுகள் மூலம் அதே நேரத்தில் வளிமண்டலத்தை வெப்பம் அதிகரிக்க செய்கின்றது.
என இவை பல்வேறு தீய விளைவுகளை ஏற்படுத்தி வருகின்றன. எனவே இந்த கழிவுப் பொருட்களை நாங்கள் என்ன செய்ய வேண்டுமாம்? சில முகாமைத்துவ நிகழ்ச்சி திட்டங்கள் மூலம் சிறந்த முகாமைத்துவ, அதான் இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம், உங்களோட வீடுகள் எல்லா இடமும் என்ன மாநகர சபையோ நகர சபையோ என்ன செய்கின்றது அல்லது கிராம சபையோ கழிவுப் பொருட்களை கண்டண்ட இடத்துல போட வேணாம். கழிவுப் பொருட்களை ஒழுங்காக திண்ம கழிவுப் பொருட்கள் என்று சொல்லி, திரவ கழிவுப் பொருட்கள் என்று சொல்லி, உலோக கழிவுப் பொருட்கள், அதுக்குள்ள திண்மமும் வரும், இது திரவம் வரும். என்ன அப்போ உலோக கழிவுப் பொருட்கள், உக்கக்கூடிய கழிவுப் பொருட்கள், பசலையாக்கக்கூடிய கழிவுப் பொருட்கள் என்று சொல்லி இன்றைய கழிவுப் பொருட்களை நாங்கள் தரம் பிரித்து, அதான் இந்த சிறந்த முகாமைத்துவம், தரம் பிரித்து ஒழுங்காக அகற்ற வேணும். குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட இடத்துல கழிவை பெற்றுக்கொள்பவர்கள் இந்த மாநகர சபையோ நகர சபையோ கிராம சபையோ வருவார்கள். நாங்கள் என்ன செய்கிறோம்? பஞ்சியில் எல்லாத்தையும் ஒண்டா போட்டுட்டு கொடுக்குறோம். அதை தரம் பிரிப்பு, அதுக்கு பிறகு தரம் பிரிப்பது வேலை கஷ்டம். மற்ற அவர்களும் மனிதர்கள் தானே பிள்ளைகள், பாவம் தானே பிள்ளைகள். கழிவுகளை இப்போ நான் சென்ற கிளாஸ்லையும் சொன்னேன், நாங்கள் பொறுப்பு நிச்சயற்ற விதையில் நாங்கள் சுயநல போக்கில் நாங்கள் பொறுப்பற்றவர்களாக நடப்பதன் மூலம், அலட்சியமாக நடப்பதன் மூலம் அவர்களும் பாதிக்கப்பட்டு முடிவில் நாங்களும் பாதிக்கப்பட்டு நாங்களும் எல்லோருமே அழியக்கூடிய மிக ஆபத்தான சூழ்நிலை எங்களை நெருங்கிவிட்டது. எவ்வளவு சொல்லி சொல்லியும் பெரும்பாலானோர் ஏற்றுக்கொண்டாலும் ஒரு சிலர் குப்பையில் கொண்டு ரோட்டில் எறிஞ்சிட்டு போகிறது பார்த்தீங்க. ஒரு பேக்கில் கட்டி அதை ஓட்டோ பிடிச்சி அல்லது இரவையில் வந்தோ என வேணுமென்று உங்களோட வீடுகள்லையும் குப்பை எடுப்பார்கள். அந்த நாளில் வருவார்கள். என்ன செய்கிற குப்பையை கொண்டு உங்களோட வீட்டுக்கு முன்னுக்கு வைத்தா வந்து எடுத்துகிட்டு போவார்கள் தானே. அதில் குப்பை எடுக்கிற இடங்களில் கொண்டு போய் நீங்கள் அந்த குறிப்பிட்ட நாளில் வைத்தா வந்து எடுப்பார்கள் தானே, உங்களோட வீட்டுக்கு வர. அதை விட்டுட்டு என்ன விஷமத்தனம் வேணுமெண்டு என்ன சுயநல போக்கில் விதண்டாவாது கொண்டு வந்து குப்பையில் கொண்டு வந்து போடுறது, இன்னொரு வீட்டுக்கு முன்னால் அல்ல வீதிகளில் போட்டுட்டு போடுறது, இவ்வளவு ஆபத்தையும் இவ்வளவு பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை அவர்கள் உணர்ந்தும் அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அப்படி செய்யக்கூடாது பிள்ளைகள். வீடுகளிலிருந்து பழகுவதுதான் நீங்கள் பெரிய ஆட்களாக வந்தும் அதை தொடர்ந்து கடைப்பிடிப்பீர்கள். எனவே நல்ல விடயங்களை நீங்கள் செய்யும் போது எல்லோரும் உங்களை விரும்புவார்கள். அதே நேரத்தில் உங்களுடைய பிரதேசங்களும் சுத்தமாகவும் சுகமாகவும் இருக்கும். ஏனென்றால் இந்த கழிவுப் பொருட்களின் மூலம் ஆபத்துக்கள் ஏற்படும், என கொடிய நோய்கள் உருவாகும், தொற்று நோய்கள் உருவாகும், என வசிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும் என நீங்கள் பார்க்கலாம். என இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்க, உலக நாடுகளில் கூட இன்றைக்கு இந்த பிரச்சனை இருக்கின்றது. என இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம், மத்திய கிழக்கு நாடு, அரபிய நாடுகள், வளர்ச்சியடைந்த அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள், இங்கால சீனா, போன்ற நாடுகள் எல்லாம் என்ன செய்தன, தங்களுடைய கழிவுப் பொருட்களை தங்களுடைய நாட்டுக்குள்ளே கொட்டாமல் கூட, இந்த பாலைவன நாட்டு நிறைய பாலைவனங்கள் இருக்குது, மக்கள் வாழ முடியாத பிரதேசங்கள் இருக்குது. அப்படி இருந்தும் என்ன செய்கிறார்கள், தங்களுடைய நிலம் மாசடைந்து விடும், எதிர்கால சமுதாயம் பாதிப்படையும், அப்போ நிலைத்து நிற்கின்ற அபிவிருத்தி திட்டங்கள் எல்லாம் பாதிப்படையும் என்பதற்காக அதிகளவு பணங்களை கொடுத்து இந்த ஏழை நாடுகளுக்கு, அதில் இலங்கையும் உண்டு, என குப்பைகளை, அதுவும் என்ன கொடிய தொற்று நோய்களை ஏற்படுத்தக்கூடிய ரசாயன பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய குப்பை கூலங்களை எல்லாம் இலங்கைக்கும் அனுப்பியிருக்கின்றன. அது இலங்கையும் எமது நாடும் ஒரு நாடு. இப்போ 2-3 வருடத்துக்கு முன்னே பெரிய பிரச்சனை நடந்தது, என இலங்கைக்கே அனுப்பியிருக்கின்றன. அதே நேரத்தில் இந்த கைத்தொழில் கழிவுப் பொருட்களை கூட நீங்கள் பார்க்கலாம். ஒரு கப்பல் வந்து கடைசியில் எரிஞ்சு கடலுக்குள்ளே மூழ்கியதை நீங்கள் பார்க்கலாம். பெரிய அந்த ஜூரியா ஏற்றி வந்த கப்பல்கள் என்ன அங்கிருந்து அந்த எல்லா நாடுகளும் கலைச்சி விட இலங்கை காசுக்காக வேண்டி அதை உள்ளுக்கு எடுத்து இதனால் பெரிய பிரச்சனை வந்தால் நீங்கள் பார்க்கலாம். அதே நேரத்தில் மத்திய கிழக்கிலிருந்தும் இங்கால சீனா, இங்கால கிழக்கு பிரதேசங்களிலிருந்து வந்த கழிவுப் பொருட்கள் எல்லாம் இந்த புத்தளம் சிலாவ பகுதிகளில் கொட்டப்பட்டன. எனவே அங்கத்தைய மக்கள் போராட்டம் செய்து புரட்சி செய்து அது முடிவில் தடுக்கப்பட்டதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். எனவே வளர்ச்சியடைந்த நாடுகள் தங்களுடைய நாடுகள் பாதிக்கப்படுமே என்பதற்காக இந்த இப்படி ஏழை நாடுகள், அபிவிருத்தி குன்றிய நாடுகளுக்கு பணங்களை கொடுத்து தங்களுடைய கழிவுப் பொருட்களை விஷமான தொற்று நோய்களை ஏற்படுத்தக்கூடிய என காலநிலை மாற்றங்களை, ஆபத்தான காலநிலை மாற்றங்களை உருவாக்கக்கூடிய கழிவுப் பொருட்களை எல்லாம் இந்த நாடுகளை கொட்டுவது, கொண்டு வந்து அகற்றுவது. இந்த நாடுகளும் பணத்துக்காக வேண்டி அதை தங்களுடைய பெறும்போது இந்த நாடு அழியும் என்பதை அவர்கள் சிந்திக்கவில்லை. இந்த நாட்டு மக்கள் பாதிப்படைவார்கள் சிந்திக்கவில்லை. என்ன அப்ப இது இந்த சிறந்த நிர்வாக முகாமைத்துவ நிகழ்ச்சி திட்டம் என்பது வந்து கழிவுப் பொருட்களை உரிய நேரத்தில் உரிய முறையில் தரம் பிரித்து என அவற்றை அகற்றுவது. அப்போ இந்த கழிவுப் பொருட்களிலிருந்து நீங்கள் பார்க்கலாம், மாட்டு எரு சாணங்களிலிருந்து அனல் மின்சாரத்தை பெற்றுக்கொள்ளலாம். நல்ல வளமான மீள் சுழற்சியின் மூலம் இந்த கழிவுப் பொருட்களை மீள் சுழற்சி செய்வதன் மூலம் ஒரு பக்கத்தால் பசலைகளை உற்பத்தி செய்தல், தாவரங்களுக்குரிய பசலைங்க யாழ்ப்பாணத்தில் நீங்கள் பார்க்கலாம் கணக்கடங்கள் அப்படியே மாநகர சபை கழிவுப் பொருட்கள் இருந்து என மீள் சுழற்சியின் மூலம் பல்வேறு பயன்களை பெற்றுக்கொள்வதை நீங்கள் பார்க்கலாம். ஒரு பக்கத்தால் பசலைகள் உற்பத்தி செய்தல், இன்னொரு பக்கத்தால் ரசாயன கழிவுகள் பிளாஸ்டிக் பொருட்கள் இருந்து அல்ல இரும்பு பொருட்கள் மீள் சுழற்சி மூலம் மீண்டும் பிளாஸ்டிக் பொருட்களை தயாரித்தல்.
என்ன மீண்டும் பிளாஸ்டிக் பொருட்களை தடுத்தல், இரும்பு கழிவு இரும்புகளிலிருந்து அதை உருக்கி அதில் அதை அகற்றி மீண்டும் உலோகப் பொருட்களை உற்பத்தி செய்தல். என்ன பிள்ளைகள், இப்படியான நன்மைகளும் இந்த கழிவுப் பொருட்களிலிருந்து பெறக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அதுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? சிறந்த முகாமைத்துவம் இருக்கும். எப்படி நல்ல சிறந்த முகாமைத்துவ கழிவுப் பொருட்களை உரிய முறையில் உரிய இடங்களில் என்ன தரம் பிரித்து கழிவுப் பொருட்களை அகற்ற வேண்டும். ஆபத்தை விளைவிக்கக்கூடிய கழிவுப் பொருட்களை என்ன செய்ய வேண்டும்? அதை இந்த உரிய முகாமைத்துவம் மூலம் பாதுகாப்பாக உரிய இடங்களில் அதை அகற்ற வேண்டும். புதைப்பதோ அல்லது எரிப்பதோ. என்ன எரிக்கும்போது அதனால கார்பன் டை ஆக்சைடுகள் எல்லாம் வெளியேறும், அதிக அளவு வெப்பம் அதிகரிக்கும். எனவே இது சிறந்த முகாமைத்துவம் செய்யப்பட வேண்டும். எவ்வாறு இதை அகற்றுவது? எரிப்பதா? எரிப்பதனால என்ன தீமை ஏற்படும் என்பதையெல்லாம் உணர்ந்து இந்த கழிவுப் பொருட்களை அகற்றுகின்ற நடவடிக்கைகளும் இன்றைக்கு இலங்கை அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இடைக்கிடையே திடீரென்று அரசியல் மாற்றங்களோ அல்லது அரசியல்வாதிகளோ அது யாராலேயோ இடைக்கிட தடைபடுகின்ற பிரச்சனைகள் உருவாக்கப்பட்டாலும் இலங்கை அரசாங்கம் இதில் உறுதியாக உள்ளது. பொதுவாகவே என்ன கழிவுப் பொருட்களை சிறந்த முகாமைத்துவ நிகழ்ச்சி திட்டங்கள் மூலமாக அகற்றுவதும் அந்த கழிவுப் பொருட்களை மீள் சுழற்சியின் மூலம் மீண்டும் அதை நன்மையாக பயன்படுத்தி கொள்வதும். இப்போ விளங்குதா பிள்ளைகள்? ஆகவே நீங்கள் உங்களுடைய பொறுப்பு என்னென்று சொன்னால், இந்த கழிவுப் பொருட்களை சின்ன வயதிலிருந்தே நீங்கள் வீடுகளில் அங்கங்கே போட்டுட்டு போகக்கூடாது. நாங்கள் பார்க்கலாம், சின்ன வயதில் துடினம் தான் நீங்கள் எல்லாரும் உண்டு இல்லை, கொஞ்சம் பேர் என்ன அம்மா கத்த கத்த வீடு அல்லோகலோல பட்டிருக்கும், என்ன வீடு குப்பையாக்கி வச்சிருப்பீங்க. என்ன உங்களுக்கு விளையாட்டாக இருக்கும், ஆனால் வீடும் வடிவில்லாமல் போகின்றது, வீடும் அசிங்கமாகின்றது, அம்மாக்கு நிறைய வேலை, அதே நேரத்தில் தொற்று நோய்களும் உருவாகும் அல்லது ஆபத்து உருவாகும். இப்போ கண்ணாடி பொருட்களை நீங்கள் கண்ணு மாதிரி போட்டு விட்டால் காலை வெட்டி போடும், தையல் போட வேண்டியிருக்கும் அல்லது ஓட்டில் இருக்க வேண்டியிருக்கும். என்ன அல்லது கழிவுப் பொருட்களை வாழைப்பழ தோள்களை நீங்கள் பார்க்கலாம், பாடசாலைகள்லையோ வீதிகள்லையோ உங்களோட வீடுகளை போடும்போது சறுக்கி விழுந்து கால் உடையும், பார்த்துருக்கிறீர்கள். அல்ல மண்டை உடைந்து அவர் இறக்கின்ற நிலையும் ஏற்படும். என்ன பிள்ளைகள், நெருப்பெரிக்கும் போது நீங்கள் என்ன செய்யலாம்? என்ன கழிவுப் பொருள் குப்பைகளை கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு எரிக்கும் போது அது வெப்பம் அதிகரிப்பதில் மரங்கள் எல்லாம் எரிஞ்சு கருகிவிடும். சில நேரம் வீடு பற்றி எரியும்.
என்ன அல்லது துர்நாற்றம் வீசும், வசிக்க முடியாத அளவுக்கு துர்நாற்றம் வீசும், அல்லது அழுகி அதனால் தொற்று நோய்கள் உருவாகும். அதுலேருந்து கழிவுப் பொருட்கள் இளையான்கள் மொய்ச்சு கொண்டு உங்களோட சாப்பாட்டுக்குள்ளே வந்து சேரும். அதனால் வயிற்றால போதல், வாந்தி பேதி போன்ற நோய்கள் எல்லாம் ஏற்படும். என்ன அந்த கழிவுப் பொருட்களை உரிய முறையில் அகற்றாதபடினால இன்றைய கொடிய நோயான என்ன டெங்கு காய்ச்சல், உயிர்கொல்லி நோயான டெங்கு காய்ச்சல், ஏன் பொறுப்புணர்ச்சி தன்மையில் அது சின்னலேருந்து பெரியவர்கள் வரை என்ன என்ன இந்த சிரட்டைகளை பயன்படுத்தி, தேங்காயை பயன்படுத்தி சிரட்டைகளை தூக்கி எறிகிறது, இளநீ குடிக்கிற கோம்பு மட்டைகளை தூக்கி போடுவது, என்ன பெரியவர்கள் என்ன செய்கிறது, பயன்படுத்தி அந்த டின்கள் போத்தல்கள் எல்லாம் தூக்கி போடுவது. என்ன அதுக்குள்ளே மழை காலத்துக்குள்ளே தண்ணி நின்று, மழை காலம் மட்டும் இல்லை, சாதாரணமாக நீங்கள் முத்தத்தில் தூக்கி எறியும் போது கிணறு தண்ணி கழிவு தண்ணி எல்லாம் போய் அதுக்குள்ளே நின்று டெங்கு நுழம்பு, மலேரியா நுழம்புகள்லாம் ஏற்படும். அப்போ இது எங்களால் தான் உருவாக்கப்படுது பிள்ளைகள், அரசாங்கத்தாலேயோ அல்லது வேறு ஒருவராலேயோ உருவாக்கப்படவில்லை. இப்படியான கழிவுப் பொருட்களை நாங்கள் உரிய முறையில் உரிய நேரத்தில் தரம் பிரித்து இதான் சிறந்த நிர்வாக முகாமைத்துவம் அகற்றாதபடியினால இதனால் பல்வேறு ஆபத்துக்கள் விளைவிக்கப்படுகின்றன. இது யாருக்கு நட்டம்? எங்களுக்கு தான். அரசாங்கங்கள் எவ்வளவு தான் முயன்றும் எவ்வளவு செலவழித்து விளம்பரங்களை செய்து நிகழ்ச்சி திட்டங்களை உருவாக்கி மக்களுக்கு விழிப்புணர்வுகளை ஆலோசனைகளை வழங்குகின்ற போதும் நாங்கள் அதை நன்கு செவிமடுத்து அதன் பெருமதியை உணராது உணர்ந்து செயற்படுவோமாயின் இதால் எந்த பிரச்சனையும் இருக்காத அல்லது குறைவாக இருக்கும். ஆனால் எங்களில் பலர் இதை உணர்ந்து கொள்ளாமல் இதை தட்டி கழித்து கொண்டு பொறுப்புணர்ச்சியற்ற தன்மையில் விதண்டாவாதம் கதைத்து கொண்டு என எந்த விதமான பற்றுணர்வும் இல்லாமல் என நாங்கள் நடப்பதனால்தான் எங்களாலேயே நாங்களே தீமைகளை ஏற்படுத்தி கொள்கிறோம். என அப்போ அரசாங்கம் இவ்வளவுதான் முயன்றும் பணங்களை செலவழித்தும் நிகழ்ச்சி திட்டங்களை போற்றும் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு நீண்ட காலங்கள் செலவுகள் என பல்வேறு பேருக்கு இது பயிற்சிகள் எல்லாம் வழங்கியும் அப்போ அபிவிருத்தியில் பெரும்பாலான நிதியை இதுக்கு செலவழித்தோம். நாங்கள் உணராதபடி நாங்கள் பொறுப்புணர்ச்சியற்றவர்களாக நாங்கள் அலட்சிய போக்கில் நடந்து கொள்றதாலாம் பிள்ளைகள் நாங்கள் அபிவிருத்தியும் அடைய முடியவில்லை. அதே நேரத்தில் எங்களால் சுகதேகியலாக சந்தோஷமாக வாழ முடிவதும் இல்லை.
எனவே நீங்கள் மாணவ செல்வங்களை நீங்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்து உங்கள் வீடுகளிலிருந்து, பாடசாலைகள், பொது இடங்களில் இருந்து என கழிவுப் பொருட்களை நீங்கள் உரிய முறையில் அகற்ற வேண்டும். நர்சரி பிள்ளைகளில் கூட பார்க்கலாம், அந்த கழிவுப் பொருட்கள் டோஃபி சாப்பிட்டால் இந்த சாப்பாடு மிஞ்சுறதை டோஃபி பேப்பர்லாம் கொண்டு போய் டஸ்ட்பின்னுக்குள்ளே போடுவோம். அதுவும் இப்போ தரம் பிரித்து நிறங்கள்லாம் வைத்திருக்கிறார்கள். கடதாசி எங்கே போடணும், பொலித்தீன் எங்கே போடணும், என கண்ணாடி பொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்களை எங்கே போடணும்னு நிறம் பிரித்து நர்சரி பிள்ளைகளுக்கு பேரெல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்கள். அப்போ அங்கிருந்து பாடசாலைகளில் நல்ல பழக்க வழக்கங்கள் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அதேமாதிரி வீடு எல்லாம் அம்மா அப்பாவும் சொல்லிக் கொடுக்கிறார்கள், மூத்தோரும் சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஏன்னா அப்போ அரசாங்கம் இவ்வளவு தூரம் முயன்று வருகின்றது, எமது பெற்றோரும் பெரியவர்களும் ஆசிரியர்களும் இவ்வளவு தூரம் முயன்று வருகின்றார்கள் பாருங்க. ஆகவே நீங்கள் சின்ன வயதிலிருந்தே நல்ல பழக்கங்களை பழகி கொள்ள வேண்டும். இது கழிவுப் பொருட்களில் மட்டுமல்ல, நான் சொல்றேன், எல்லாவற்றிலும் நல்ல பழக்கங்களை பழகி கொண்டு வந்தால் வீட்டு உங்களுக்கும் பிரச்சனை இல்லை, வீட்டில் இருப்பவர்களுக்கும் பிரச்சனை இல்லை, உங்களோட அயலில் இருப்பவர்களுக்கும் பிரச்சனை இல்லை, நாட்டுக்கும் அரசாங்கத்துக்கும் எந்தவித பிரச்சனையும் இல்லை, வீண் செலவுகளும் இல்லை, கால தாமதங்களும் இல்லை. நாங்கள் விரைவாக அபிவிருத்தி அடையலாம். அபிவிருத்தி அடைவது மட்டுமின்றி நாங்கள் சுத்தமாகவும் சுகமாகவும் தேக ஆரோக்கியம் உள்ளவர்களாகவும் சந்தோஷம் உள்ளவர்களாகவும் வாழ முடியும். அரசாங்கத்தை பற்றி விடுங்கோவன், ஏனைய இதுகளை பற்றி விடுங்கோவன், நீங்கள் சந்தோஷமாக வாழ்வதற்கு, நாங்கள் சந்தோஷமாக வாழ்வதற்கு, சுகமானவர்களாக வாழ்வதற்கு, தேக ஆரோக்கியம் உள்ளவர்களாக வாழ்வதற்கு என நாங்கள் இந்த கழிவுப் பொருட்களையும் உரிய முறையில் உரிய இடத்தில் பாதுகாப்பாகவும் சொல்லப்பட்ட நிபந்தனை அடிப்படையில் நிரம்பிருத்தும் அகற்றுவோமாயிருந்தால் நான் சொன்ன முன்னர் சொன்ன அவ்வளவும் எங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் சந்தோஷமாக வாழும், எங்கள் அயல் சந்தோஷமாக வாழும், நாடு சந்தோஷமாக வாழும். எனவே மாணவ செல்வங்களே, நாங்கள் இதுவரை படித்தது என்ன? கிராமம் நகரம் என்ற அடிப்படையில் எவ்வாறு அரசாங்கம் பல்வேறு நிகழ்ச்சி திட்டங்களை போட்டு அபிவிருத்தியை நோக்கி விரைவாக செல்வதை அவதானித்திருக்கிறோம். இந்த அடிப்படையில் இலங்கையினுடைய அபிவிருத்தியின் புதிய திட்டங்கள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சில நிறைவேற்றப்பட்டு விட்டன, அதில் இந்த பயன் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இன்னும் சிலவை புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கு, தோற்றுவிக்கப்பட்டிருக்கின்றன.
என்ன இந்த வகையில் இப்படியே போவோமாயிருந்தால் எமது நாடு விரைவாக அபிவிருத்தி அடையும். சரியா? அப்போ இதுவரை நாங்கள் பார்த்தது இலங்கையினுடைய அபிவிருத்தி திட்டங்கள், புதிய அபிவிருத்தி போக்குகளை பற்றி பார்த்திருக்கிறோம். என்ன அது எந்தெந்த அடிப்படையில் இலங்கையில் எந்தெந்த துறைகளில் எந்தெந்த பிரிவுகளில் எவ்வாறான அபிவிருத்தி திட்டங்கள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு வந்திருக்கின்றன, வரப்படுகின்றன என்பதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். எனவே அன்பான மாணவ செல்வங்களே, இவையெல்லாம் நிச்சயமான கேள்விகள், கட்டாயம் வரக்கூடிய கேள்விகள், வந்து கொண்டிருக்கின்ற கேள்விகள். எனவே நீங்கள் இதில் கூடிய கவனம் செலுத்தி படிக்க வேண்டும். சரியா? அடுத்த வகுப்பில் நாங்கள் இந்த உங்களுக்குரிய புவியியல் மாணவர்களுக்கு நாங்கள் படவேலை, சமயக்கோட்டு படவேலையை நான் சொல்லித் தருவேன். என்ன அப்போ இந்த மாதத்தில் சமயக்கோட்டு படவேலை முடிஞ்சதுண்டா அதுக்கு அடுத்த மாதம் உங்களுக்கு பேப்பர் செய்யலாம். பேப்பர் செய்துவிட்டால் நீங்கள் பரீட்சைக்கு இலகுவாக விடைகளை எழுதி என்ன இலகுவாக ஏ புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கும். என்ன ஆகவே நாங்கள் அடுத்த வகுப்பில் நான் உங்களுக்கு சமையல் கோட்டு படவேலை ஆரம்பிப்பேன். நீங்கள் எல்லாரும் படங்களை வரையக்கூடியதாகும். ஏன்னா அதுக்கேற்ற சித்திர கொப்பி, ரூல் போடாத கொப்பிகள், கலர் பென், கலர் பென்சில்களை, ரூலர், என்ன நிச்சயமாக அளவு திட்டங்களை பயன்படுத்துகிற ரூலர் எல்லாம், பென்சில், ரேசர் எல்லாம் வைத்துக்கொண்டு புவியியல் மாணவர்கள் எல்லாரும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். அடுத்த வகுப்பில் நான் நிச்சயமாக உங்களுக்கு இந்த படவேலையை நான் ஆரம்பிப்பேன். சரியா? அதுக்கு முடிய நாங்கள் பேப்பர் செய்வோம். வரலாறு கேட்கின்ற மாணவர்களுக்கு அடுத்த வகுப்பிலிருந்து வரலாற்றுக்கான நாங்கள் தொடங்குவோம். கேள்வி பேப்பர் 10 வருட பேப்பர் வைத்திருங்கோ. நாங்கள் ஏதாவது ஒரு பேப்பரில் ஸ்டார்ட் பண்ணுவோம். வரலாற்று மாணவர்கள்லாம் கவனித்துக் கொள்ளுங்கோ. கேள்வி பேப்பர் நாங்கள் பாஸ் பேப்பரை செய்வது பார்க்க போகின்றோம். அடுத்த வகுப்பு கூடுதலாக புதன்கிழமை வரலாற்று பிள்ளைகளுக்கு புதன்கிழமை பேப்பர் கிளாஸ் ஆரம்பமாகும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் ஆசிரியர் நான் எம் இக்னேசியஸ். வணக்கம் பிள்ளைகள், நன்றி. மீண்டும் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்கள். சந்தோஷமாக பொங்கி சந்தோஷமாக சாப்பிட்டு சந்தோஷமாக கொண்டாடுங்கோ. என்ன இந்த நீங்கள் அவதானமாகவும் பாதுகாப்பாகவும் இந்த பொங்கலை கொண்டாடி கொள்ளுங்கோ. குழப்படி செய்து என்ன பட்டாசு வடியெல்லாம் கொடுத்து அல்ல வேறு ஏதாவது குழப்படி செய்து என்ன யாருக்கும் தொல்லை கொடுக்காத நல்ல பிள்ளைகளாக உங்களையும் பாதுகாக்கின்ற சந்தோஷமான பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்று கூறி என்னுடையதும் ஏனைய ஆசிரியருடைய உங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து உங்களிடம் இந்த விடைபெறும் ஆசிரியர் நான் எம் இக்னேசியஸ். வணக்கம் பிள்ளைகள், நன்றி.
Kalvi TV யில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.